எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெறுவதற்கு நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை வணங்கி இன்றைய ஜோதிட பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு தருவதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு முறைகளெல்லாம் வந்துவிட்டன. கற்றுக்கொள்வதற்கும் பல்வேறு முறைகள் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் பல்வேறு விதமான ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் ஜோதிட பாதையில் தோன்றிய மலர்கள். அவரவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க பயிலலாம், பலன்கள் சொல்லலாம். RMS astro academy எப்படி பயணப்படுகிறது என்றால், ஜோதிட விதிகளின் வழியே, ஜோதிட சுருதிகளின் வழியே RMS astro academy பயணப்படுகிறது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, மூன்றாவது தூண் சுருதி விளக்கம், நான்காவது தூண் ஜாதக விளக்கம். ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடன் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் தொடர்ச்சியாக ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாடல்களை தேடுங்கள் தேடுங்கள் என்று. என்னை படிக்க வைப்பதில் என்னுடைய மாணவர்கள் போட்டி போடுறாங்க, இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் அப்படின்ட்டு. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன்.
ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகருக்கு 2005 பிறந்திருக்காங்க. இப்போ 19 வயசு நடக்குது. ஒரு இடத்துல பயில்கிறார். சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த ஜாதகர் வெளியே போயிட்டார். அந்த ஜாதகம் என்னுடைய குருநாதர் ஆரம்பித்தார். 3 நாட்களில் இவர் வீடு திரும்பி வருவார். இவருடைய உறவினர் வீட்டில் தான் இவர் தங்கியிருக்காங்க. அந்த ஊரில் அவர்களுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் சரியாக இருக்காது, டவர் கிடைக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அங்கே இவர் போனவர் இவருடைய செல்ஃபோன் மற்ற இதெல்லாம் வச்சுட்டே போயிட்டார். எங்கே போனார்னு தெரியல. உரிய வகையில் அவங்க தேடி கண்டுபிடிச்சாங்க. அவர் தலைமறைவாவதற்கும் திரும்பி வருவதற்கும் காரணங்கள் என்ன அப்படின்னு தான் கேள்வி. ஏன் சொன்னோம் அப்படிங்கிறதுக்கும் கேள்வி. இன்று நித்திய பலன், அதாவது தினசரி பலன் இருக்கு இல்லைங்களா, அது நிறையா பேர் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்கிறாங்க. ஆனால் ஜாதக அலங்கார பாடல் 419, 22 இந்த பாடல்கள் நித்திய பலனை, தினசரி பலனை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்கிறது. அதனால தான் வண்ண தொலைக்காட்சி வாரி இறைக்கிற தினசரி பலன்களும் மாத பலன்களும் வருட பலன்களும் கோச்சார பலன்களும் துன்பத்தை தருவதாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஜோதிட பலன்கள் சொன்னாவே உங்களுக்கு தெரியும், வெள்ளம் வந்துடும், பேரழிவு வரும், நிலம் சரிஞ்சு போயிடும், மலைகள் உருளும், கடல்கள் புரளும், மேகங்கள் மேலிருந்து பொத்துன்னு கீழே விழுந்துரும், ஊர் ஃபுல்லாக தொத்து நோய் வரும். இப்படி அற்புதமான எதிர்காலத்தை சொல்லக்கூடிய ஏடு படிக்காத ஏந்தல்களெல்லாம் ஜோதிட பலன்களை சொல்லி சொல்லி வருகிறார்கள். நிறையா பார்க்குறப்போ அதற்கு மூல நூல்கள் என்ன சொல்லியிருக்கிறதுங்கிறது நித்திய பலன் 419 ஜோதிட அலங்காரம் ஜாதக அலங்காரம் பாடல் 419, 22 இந்த 2 பாடல்களையும் பார்த்தால் இவர்கள் சொல்கிற தினசரி பலன்கள் உண்மைக்கு அருகில் இன்னமும் அடியெடுத்து வைக்கவில்லை என்று எனக்கு தென்படுகிறது. சில பேர் அதை கேட்டு செயல்படுறாங்க. அது உங்கள் விருப்பம், நம்பினால் நம்புங்கள். அது அவரவர்களுடைய ஜாதக அமைப்பு. ஜாதகர் பிறந்த தேதி 13/2/2005, 9:30 மணி PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், லக்னத்தில் குரு, 2இல் கேது மாந்தி, 4இல் செவ்வாய், 5இல் சுக்கிரன், 6இல் சூரியன் புதன், மேசத்தில் சந்திரன் ராகு, சனி பகவான் 10ல், நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் சனி, 2இல் செவ்வாய், 3இல் குரு, 5இல் சூரியன் புதன் கேது. சூரியன் நவாம்சத்தில் துலாத்தில் இருக்கு. RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். ராகு மேசத்தில், சந்திரன் ரிஷபத்தில். கேது தசை 5 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. சந்திரன் அசுபதி நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. இப்போ தற்பொழுது சுக்கிர தசையில் சனி புத்தி. அப்போ எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காங்க, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன்னு சொல்லணும். சுக்கிரன் 5இலிருந்து திசையை நடத்துகிறார், 2ம் 9க்குரியவர்.
5லிருந்து வாங்கியிருக்கிற சாரம் யார் சாரம்னு நம்ம பார்க்கணும். அங்கே சுக்கிரன் இருப்பு எப்படி இருக்காருன்னு பாருங்க, வீடு கொடுத்தவரையும் பாருங்க. அப்போ சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் சனி பகவானுடைய அந்த புத்தி தான் நடந்துகிட்டு இருக்குது. சனி பகவான் 10ல் இருக்காரு. அந்த சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார் புதனுடைய வீட்டில். புதனும் சனி பகவானும் பரிவர்த்தனை, அந்த இதை பார்த்துக்குங்க. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சந்திரன் அசுபதி நட்சத்திரம், சூரியன் அவிட்ட நட்சத்திரம், 12ஆம் அதிபதி சூரியன் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் 4 இருக்காங்க. அப்போது ஒரு ஜாதகத்தில், இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சுக்கிரன் 5ல் இருக்கிறார், குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த 2 பாயிண்டையும் கவனிச்சுக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2 9க்குரியவர், 9ங்கிறது உயர்கல்வி, 2 என்பது நம்ம குடும்பம்னு வச்சுக்கலாம். 10ஆம் அதிபதி சனி, இவங்க 2 பேரும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ இவர் தலைமறைவாவதற்கு ஒரு பாடல் இருக்கிறது. ஜாதக பாரிஜாதம் 226வது பாடல். நாடிய நான்கின் நாதன் நலமிடும் இரண்டின் கோலன் பாடிய 12இன் பதியனும் 3 ஈராறில் தேடிய எட்டாரில் சேர்ந்திட இவர்கள் உண்ண செடிய திசை பொசிப்பில் ஊரை விட்டு ஓடிப்போவான் அப்படின்னு பாடல். நாடிய நான்கின் நாதன். அப்ப இவருக்கு 4ஆம் அதிபதி யாருங்க? குரு பகவான். இந்த குரு பகவான் 4ஆம் அதிபதியாக வந்து லக்னத்தில் இருக்கிறார். இவர் திசாநாதனுடன் தொடர்பு பெறுகிறார். RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். இந்த சுக்கிரன் யாரு சாரங்கிறத பாருங்க. குரு வக்ரம். இந்த வக்ரம் பெற்ற குரு 5ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். நாடிய நான்கின் நாதன் நலமிடும் இரண்டின் கோலன், 2 9க்குரியவர் தான் சுக்கிர பகவான். பாடிய 12இல் பதியனும் 3 2 6 8. அப்ப 12ஆம் இடத்துக்குரிய சூரியன் 6இல் இருக்கிறார். சனி பகவான் பரிவர்த்தனை போட்டுக்கிட்டிங்கன்னா அவரும் 6ல் போயிடுவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் 2 4 சம்பந்தப்பட்டு 3 6 8 12 புத்திகள் சம்பந்தப்பட்டால் ஊரை விட்டு போவான் அப்படிங்கிறது ஜாதக பாரிஜாத பாடல். இவர் திரும்பி வருவார் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி புதன் பரிவர்த்தனையில 10லயே வலிமை பெறுகிறார். வலிமைனா 10ஆம் அதிபதி 10ல் இருக்கிறார். அவரை செவ்வாய் பார்க்கிறார், அஷ்டமாதிபதி பார்க்கிறார். அப்ப லக்னாதிபதி அஷ்டமாதிபதி பார்த்தா குற்றம் வராது, போயிட்டு திரும்பி வந்துடுவாங்க. ஏன் இவர் இந்த செயல் புரிஞ்சார்னு கேட்டீங்கன்னா, இப்போ சனி பகவான் வக்ரம் பெற்று மகரத்தில் இருக்காங்க. சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதையும் RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்காங்க. ராகு கேது எங்க இருக்காங்கன்னு பாருங்க. எனவே இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி 6இல் மறைகிறார், புதன் அஸ்தங்கமாகிறார். அந்த புதன் பகவான் அஷ்டமாதிபதி சாரம் வாங்குறார். லக்னாதிபதி 10ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி சாரம் வாங்கினா ஆயுள் குற்றம் வராது. அப்போ ஒரு ஊரை விட்டு ஓடி போவதற்கு 2 4 சம்பந்தப்படணும், 6 8 12 சம்பந்தப்படணும். அப்படி சம்பந்தப்பட்டால் அவர்கள் போயிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் இவர் எதுக்கு போனார் என்னங்கிறத அவங்க பெற்றோர்கள் இடத்துல சொல்லி அந்த தவறை இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி மனம் வருந்தி அன்பு மழை பொழிந்தார். இது எதை காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லி உள்ளதோ அது நடந்தே தீரும். பரிகாரங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ போயிட்டு வந்துட்டார் இல்லைங்களா, ஒரு 3 நாள் அவங்க அம்மா அப்பா பரிதவிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதுதான் பரிகாரம். ஏனென்றால் 5ஆம் இடம் என்பது இவருக்கு புத்தி, 9ஆம் இடம் 2 9க்குரியவர், 2ஆம் இடம் என்பது வீடு, 9ங்கிறது அப்பா இல்லையா. அப்ப சுக்கிரனும் சனி பகவானும் தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் பாருங்க, சுக்கிரன் சனி பகவான் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. எனவே அந்த காலகட்டத்தில் தந்தைக்கும் தாய்க்கும் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருப்பார். அது ஒரு 2-3 நாள் தான். இவர் கோச்சார ரீதியாக திருவாதிரை நட்சத்திரத்தன்று தலைமறைவாகிறார். புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு திரும்ப வருகிறார். அப்ப ஏன் புனர்பூச நட்சத்திரத்தை வருகிறார்? சுக்கிரன் யார் நட்சத்திரம்னு பாருங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ மிக மென்மையாக பாடல்களை அணுகி பொருள் பிரித்து பார்த்தவர், சேர்ந்தவர், ஆதிபத்தியம், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், நட்பு, உச்சம், நவாம்ச நிலைகள், கோச்சாரம், தசாபுத்தி என்று பார்த்தால் பாடல்கள் ஜெயிச்சிரும். அப்போ பாடல்கள் ஜெயிப்பதற்கு சுருதிகளை நாம் தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
அப்ப சுருதிகள் வாசித்துக் கொண்டிருந்தால் விதிகள் நமது கைகளில் தங்கிக் கொள்ளும். சுருதிகள் வாசித்தால் விதிகள் கைகளில் தங்கிக் கொள்ளும். சுருதிகள் தான் விதிகளை கங்காரு தன் பையில் குட்டியை சுமப்பது போல சுமந்து கொண்டிருக்கிறது. சுருதிகளை வாசிக்காம இருக்கக்கூடாது. எனவே நமது மாணவர்கள் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், எடுத்து சொல்வார்கள். படித்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், படிப்படியாக சொல்வார்கள். பார்த்தோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், பார்த்து பார்த்து சொல்வார்கள். தேடினோம் சொன்னோம் என்று சொல்ல மாட்டார்கள், தேடி தேடி சொல்வார்கள் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி ஜாதக பாரிஜாதத்தின் வழியே இந்த ஜாதகர் 19 வயசு தான் ஆகுது, ஒரு விஷயத்தை சொன்னோம், அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. மேலும் இது மாதிரி நடக்கக்கூடாமல் இருப்பதற்காக இந்த சந்திரன் ராகு 8ஆம் இடத்துல இருக்குது. சுக்லபட்ச சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க. மேசம் சிம்மம் இவருக்கு திதி சூனியமாக வருகிறது. இப்ப மேச ராசியில சந்திரன் ராகு திதி சூனிய ராசியில் இருக்கிறதுனால இவருக்கு ஒரு எளிய பரிகாரமும் இது மாதிரி எதிர்காலத்தில் நடக்காம இருக்கிறவர்களுக்கும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம். அவர் வெற்றி பெறுவார், வாழ்வில் சகல நன்மைகளும் பெறுவார் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.